உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனது ராசியினுடைய அதிபதி அங்காரகன் செவ்வாய் பகவான் உங்களது சத்ருஸ்தானமாகப்பட்ட ஆறாம் வீட்டில் அவரது சொந்த வீட்டில் அவர் நின்று அவரது பார்வை சுய பார்வை அவரது வீட்டிற்கே அஷ்டம பார்வையால் விழக்கூடிய இந்த அமைப்பு உங்களது வாழ்க்கையில் கிடைச்ச அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் இத்தனை நாளாக தடப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அழகாக முடிக்கலாம். இது வரைக்குமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்த எங்களுக்கு என்னன்னே தெரியல, என்னுடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசியில் பிறந்ததுனால தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் போல இருக்கு அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இருக்கிறதுலையே தெளிவும் தெய்வ சிந்தனையும் மனசாட்சிக்கு நேர்மையும் வெளிப்படையாக பேசக்கூடிய விஷயத்திலையும் ஒருத்தர்கிட்ட பழகனா அவங்க கிட்ட உண்மையாக இருக்கிறதுலையும் போல்டாக இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களே, படபடத்து போயிடுவீங்க. எதுலேயுமே உங்களை பொறுத்தவரையிலையும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறத விட மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கணும், மற்றவங்க பார்வைக்கு நேர்மையாக இருந்துட்டா போதாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனி வந்ததோ அப்ப இருந்த பிரச்சனைகளாவே சந்திச்சிட்டீங்க. பரவாயில்லை, வந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்ச அனுபவம். அந்த அனுபவத்தை ஆயுதமா பயன்படுத்தி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கை உண்டாக்க போறீங்க. அந்த அளவுக்கு அடுத்தடுத்த கிரக அமைப்புகளும் கிரக பெயர்ச்சிகளும் மாபெரும் மேன்மைகளும் உண்டாக்கக்கூடிய நிலையில இருக்கு. இதுல முதல் வெற்றியே இந்த வருடத்தில், இந்த தமிழ் வருடத்தில் பிறக்கும் பொழுதே பிறந்து முதல் மாதத்திலேயே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல நிற்கிறதே மாபெரும் யோகம். இதுல உங்க ராசியினுடைய அதிபதியே இப்போ ஆறாம் வீட்டுல நின்று பலமான ரீதியில அவரது பார்வை தனது சொந்த வீட்டையே பார்க்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு காலம். குறிப்பா குடும்பத்துல சுமை தாங்கியே இருக்கிறவங்க நீங்க எல்லா கஷ்டத்தையும் தன் மேல எடுத்து போட்டுக்கிட்டு தன்னுடைய வேலையை கூட விட்டுட்டு தன் வேலைன்னா தான் சாப்பிட்ற சாப்பாடு கூட மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு மற்ற உங்களுடைய உறவு முறையும் சரி, உங்க குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடிய நிலையும் சரி, உங்களுக்கு எப்பவுமே முழுமையா இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நீங்க அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு உழைச்சி பாடுபட்டு உழைப்பாளிய நின்று உங்க வேலை சார்ந்தும் தொழில் சார்ந்தும் வந்தீங்களோ அந்த அளவுக்கு கடந்த 4-5 வருஷத்துல அதுல பல்வேறு வித சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க. இந்த சிக்கலால பல பண நெருக்கடிகளில் இருந்து மன அழுத்தங்களில் இருந்து பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும், பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யணும். தன் எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளை சந்திச்சிட்டீங்க. அப்போ இதிலிருந்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற வைராகியம் உங்களுக்குள்ள இருக்கு. பட் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கல என்ற மன வருத்தம் தான் இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்தது. அது இப்போ உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு புறம் குரு பகவானது பலம், மறுபுறம் செவ்வாய் பகவானது பலம். அப்போ இரு பலமும் ஒன்றிணைந்து உங்க வாழ்க்கையில மாபெரும் யோகத்தை தரக்கூடியது 100% இந்த காலகட்டங்களில். அப்போ இந்த செவ்வாய் பகவானது பார்வை விழக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் விழுது, 9ஆம் வீட்டில் விழுது. அப்போ 9ஆம் வீட்டில் செவ்வாய் பகவானது பார்வை விழுந்தாலே அதுவே மாபெரும் வெற்றி இல்லையா? அப்போ எல்லா பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டங்களில் இந்த 41 நாட்களில் உங்களுக்கு எந்த பாக்கியங்கள் நெருங்கி வந்து விலகி நிற்குதோ அந்த பாக்கியங்கள் கிடைக்க போகுது. எக்ஸாம்பிள், எனக்கு புத்திர பாக்கியம் கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 41 நாட்களில் 100% கரு உண்டாகக்கூடிய அருமையான அமைப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக கோயிலுக்கு போய் வேண்டுதலை வச்சிருப்பீங்க, தெய்வத்தை வழிபட்டிருப்பீங்க, எந்த தெய்வம் எனக்கு கை கொடுக்கலன்னு நினைச்சீங்கன்னா அந்த தெய்வங்கள் கை கொடுக்கக்கூடிய அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கால அமைப்பு இந்த 41 நாட்கள், ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு. அப்போ இந்த காலகட்டங்களில் அது மட்டுமல்ல, தொழில் ரீதியில பல்வேறு விதமான நஷ்டங்களை சந்திச்சுட்டேன். கடந்த 5-6 வருஷமா ஒவ்வொரு நாளும் நான் உழைக்கிறேன், பாடுபடுறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் கடன் அதிகமாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு 100% அதை சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து அழகா நீங்க வெளியில வரீங்க, பெரிய லெவலில் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அப்போ தொழிலில் நீங்க பட்ட அவமானங்களும் பல்வேறு விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஒரு இருதலை கொள்ளியா நின்று எந்த பக்கமுமே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல, தொழிலையும் சரியா பார்க்க முடியல, வரவு செலவு வாங்கினவங்க கிட்ட மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, இதற்கு நடுவில் இதற்கு இது தேவை அதற்கு இது தேவை, எல்லாத்துக்கும் பாதிப்பு. என்கிட்ட வேலையை இருந்து அந்த வேலையை செய்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நிம்மதி கூட முதலாளியாகப்பட்ட எனக்கு இல்லை. அப்போ இதிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த காலகட்டங்களில் அந்த அற்புத பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் மாபெரும் வளர்ச்சியை அடைய போறீங்க. தொழில் டாப் லெவலுக்கு போக போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து உங்களுக்கு வேலையில இருந்து வேலை சார்ந்த பிரச்சனைகளில் தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ரமோஷன் நெருங்கி வந்து விலகி நிற்கக்கூடிய இந்த நிலையில நான் மீண்டு எனக்கு கிடைக்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டேன், பல்வேறு விதமான சூழ்ச்சிகளுக்கு ஆளாயிட்டேன் நினைக்கிறவங்களுக்கு அந்த சூழ்ச்சியெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எதிரிகளினுடைய பலத்தை பலவீனமாக்கி உங்களுடைய பலம் பெருகி உங்க வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. உங்களுக்கு கிடைக்காம இருக்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து கடந்த வருடத்தில் குறிப்பாக சொல்லணும்னா ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி ராகு பகவான் குருவுடன் இணைந்து பஞ்சமஸ்தானம்ன்றது குழந்தை பாக்கியம் பிளஸ் உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடம், உங்களுடைய ஆசைகளும் லட்சியங்களும் சார்ந்த இடம். இந்த இடத்துல இந்த குரு பகவானது சேர்க்கை ராகுவுடன் இணைந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்களும் அற்புத மேன்மைகளும் கிடைக்கல. மற்றவங்க தட்டி பறிச்சுட்டு போன மாதிரி நீங்கள் உழைச்சி பாடுபட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறேன், நான் உண்மையை உழைக்கிறேன், ஆனால் முதலாளி எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு நல்லதை உண்டாக்கிட்டார், அவர் நம்மளை கிராஸ் பண்ணி உள்ளே போயிட்டார். அந்த அளவுக்கு தன்னுடைய மேன்மைகள் தனக்கு கிடைக்கலன்ற வருத்தம். இன்னும் இந்த பிரச்சனை என்ன பண்ணியிருக்குன்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையே சிக்கல் பண்ணியிருக்கும். எப்படின்னா கஷ்டப்பட்டு திருமணம் பார்த்து பார்த்து செஞ்சிருப்பீங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாயிருப்பாங்க. அந்த சிக்கலிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துல நிற்கிறார். அப்போது அப்படியே கிளாரிட்டி வரக்கூடிய நிலை. இதில் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அது பாவை பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுறதுனால உங்களுக்கு அந்த பாக்கியம், பிள்ளைகளுடைய சந்தோஷ நிம்மதியே ஒரு மாபெரும் பாக்கியம். அந்த பாக்கியம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யும். இன்னும் சிலர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொழில் வேலை சார்ந்த ரீதியில பாதிக்கப்பட்டுட்டாங்க, கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கல, வெளிநாடுக்கு பணம் கட்டியும் போக முடியல, வெளிநாட்டில் இருந்து ரொம்ப சிரமங்களை சந்திக்கக்கூடிய நிலை, அங்கே இருக்கலாமா வீட்டுக்கு வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சுட்டாங்கன்னு நினைச்ச உங்களுக்கு 100% இந்த தருணத்தில் இந்த பார்வையாலையும் இந்த கிரக அமைவாலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேலை தொழில் ரீதியில பெரிய லெவலில் டேர்னிங் கிடைக்க போகுது. குறிப்பா வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாபெரும் யோகத்தை தரப்போகுது. வெளிநாட்டில் இருந்து பல்வேறு விதமான சிக்கலை சந்திச்சு இன்னைக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. இதனுடைய விளைவுகள் மீண்டு வெளியில மீண்டு வர முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா மீண்டு வருவீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. அந்த அமைப்புகள் இந்த இடத்துல இருக்கு. குறிப்பா ஏழில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுடைய செவ்வாய் உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசியவே பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு, இதை பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள், சுபகாரியங்கள், இத்தனை நாளாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்காம மற்றவங்களுடைய பார்வைக்கு ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம் கிடைக்காம ஒரு பேர் புகழ் உண்டாக முடியாத ஒரு பாதிப்புகளை சந்தித்த உங்களுக்கு உங்கள் ராசியினுடைய அதிபதி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது அவர் சுய வீட்டில் இருந்தே மாபெரும் ஒரு பிரகாசம் உங்களுக்கு கிடைக்கும். சடனாக திருமண வாய்ப்புகள் அமைஞ்சு கைக்கூடி வந்துடும். அது மட்டும் இல்லை, தொழில் வேலை சார்ந்த ரீதியில் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, இத்தனை நாளாக இல்லாத ஒரு மாபெரும் வளர்ச்சியும் ஒரு பிரகாசமும் மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைக்கும் டேலண்ட்டுக்கும் உங்கள் தகுதிக்குண்டான மேன்மைகளை நீங்கள் அடைய போறீங்க. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிங்க.
குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மன வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை அடைய போறீங்க. பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரப்போகுது. உங்களோட இருந்த சொந்த பந்தம், உங்க கூட பிறந்தவங்க உங்களை பல்வேறு விதமான எதிர்ப்பு, நெகட்டிவான நிலைக்கு ஆளானவங்க எல்லாம் மீண்டும் ஒன்றிணைந்து உங்களோட உங்க உறவு வேண்டும், அந்த நட்பு கிடைக்குமா நினைக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் அதனால நீங்க ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் ஆரோக்கிய ரீதியில பல்வேறு விதமான சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இடுப்புக்கு கீழே, இடுப்புல முதுகிலிருந்து இடுப்பு வரைக்குமே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளை சந்திச்சு அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கு பலன் அளிச்சிருக்காது, மாற்றங்கள் கிடைக்கலையே, அது என்ன பிரச்சனைன்னு கூட சிலருக்கு தெரிஞ்சிருக்காது, சொல்லவும் முடியாத மருத்துவரால் அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் தானாகவே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி பெண்களும் சரி, ஆண்களும் சரி, மாணவ மாணவிகளுக்கும் சரி, ஒரு பெரிய லெவலில் மேன்மைகள் அடைய போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். உங்களது வாழ்க்கையில் இந்த காலத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா, சற்று குறைவாக கிடைக்குமான்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்களுக்கு ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. 100% அது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.